திட்டங்களிலே ஒரு திட்டமான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அருமை நண்பர் மணி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற நம்முடைய ஒன்றிய குழு தலைவர் அன்பிற்குரிய சரஸ்வதி அவர்களே, நம்முடைய வடக்கு ஒன்றிய செயலாளர் அன்பு தம்பி வந்தே மாதரம் அவர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர் அன்பு சகோதரி லட்சாவதி கருணாகரன் அவர்களே, நம்முடைய வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மரியாதைக்குரிய வரதராஜன் அவர்களே, மரியாதைக்குரிய சாந்தி அவர்களே, நம்முடைய வட்டாட்சியர் மரியாதைக்குரிய சேரன் அவர்களே, ஊராட்சி மன்றத்துடைய உறுப்பினர்கள் அருமை நண்பர் ரகு அவர்களே, தம்பி குமார் அவர்களே, துணைத் தலைவர் அருமை நண்பர் வைத்தியலிங்கம் அவர்களே, அண்ணன் குணசேகரன் அவர்களே,
ஆ ஓகேண்ணா. Ready ready ma'am ma'am ready smile சிரிக்கலாம் ma'am. Thank you. Ready ready ma'am இங்கே பார்க்கலாம். Thank you. அண்ணா கொஞ்சம், அண்ணா முகம் தெரியுதுண்ணா. அண்ணா கொஞ்சம் எப்படி? ஆ ஓகே ரெடி. ஆ ஓகேண்ணா, thank you. அண்ணா எங்க எங்க பாருங்கண்ணா, எங்க பா எங்க பார்க்கலாம், எங்க பார்க்கலாம். Ready smile. Ah okay ready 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 என்ன பார்க்கலாம் sir? Ready
வாங்கம்மா, வாங்க ரெண்டு பேரும் அப்படியே அப்படியே அப்படியே.
ready ready ready. Ah okay. இங்க இங்க இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம். ஓகே
இருசப்பன், பொன்னரசு, தூய்மை பணியாளர் பொன்னரசு,
ரெடி அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. என்ன பாருங்க, என்ன பாருங்க.
தூய்மை பணியாளர் ஏழுமலை, ஏழுமலை, தூய்மை பணியாளர் ரவி அவர்கள்.
Ready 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 okay.